அழகு முருகனுக்கு ஒரு கவிதை. அழகு முருகா, கல்லில் உமை கண்டேன், கண்ணெதிரே தோன்றினாய். மனதிற்குள் ஆலயம் வடித்தேன், என்னுள்ளே கலந்தாய் முருகா. உன் அழகின் வடிவம் கண்டு அளவில்லா ஆனந்தத்தில் என் எழுதுகோலும் நடனமாடியது. தினமும் என்னை எழுப்பும் முதல் பறவை கொண்டவனே அழகா, உன் அருளாலே நம் இந்திய தேசிய பறவை மயில் மீது உலகம் சுற்றும் வாலிபனே, தமிழுக்கு மூத்த குடியோனே, தாமரையில் தவழும் வேலோனே, அடைக்கலம் கொடுத்தாய் உன் மனதிலே. ஆதலால் நானும் வளர்ந்தேன் உன் பிள்ளையாய். உன் அரவணைப்பில் என்னை வளர்த்தாய். என் வெற்றியில் சிரித்துக் கொண்டிருந்த நீ என் தோல்வியிலும் அதே சிரிப்பில் இருந்தாய் என்னை சிரிக்க வைக்க. உன் கவசம் என்னை காத்திட, உன்னை நித்தம் பாடிட, ஓம் சரவணபவனே என உன் திருநாமம் ஒலித்திட, செந்தூரில் உன்னை சரணடைவேனே முருகா.